மேல் லோகத்துல நடக்கிற சுவாரஸ்யமான விசாரணை தீர்ப்பு. இங்க யாருக்குமே சொர்க்கத்துல இடம் இல்லையாமா. வாங்க பார்க்கலாம். தண்ணியே இல்ல. சிகே எங்கதான் போனாலும் சிகே. ஹலோ சிகே, லைனுக்கு வாங்க. இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுற, தண்ணி குடிக்க கூட விட மாட்டேங்கிறாங்க. 5500 கோடி வருஷம் ஒர்க் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரீடமும் இல்ல, ஃப்ரீ டைமும் இல்ல. சிகே சார், சித்ரகுப்தன் சார், இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க? யாரப்பா யாரு எங்க இடத்துல வந்து என் பேரை முழுசா சொல்றீங்க? சாருக்கு சரியா ஞாபகத்துல இல்ல. சரி, பழசெல்லாம் யாரு ஞாபகத்துல வச்சுக்கிறா? சிகே லைனுக்கு வாங்க. மகாபிரபு அரைநொடியில வந்துடுறேன். சிகே, நீ இல்லாம எதுவுமே நடக்காது. அதைத்தானே சொல்ல வரீங்க? சரி சரி, அடுத்தது நம்ம லிஸ்ட்ல யாரு இருக்காங்க? அடுத்தது புண்ணியத்துக்கே பெயர் போன புண்ணியவதி வராங்க. அப்படியா? வர சொல்லு, பாத்துடலாம். உட்காருங்க. உங்க லிஸ்ட தான் நான் பாத்துட்டு இருக்கேன். அனாதை குழந்தைகளுக்கு ஆதரவு கொடுத்திருக்கீங்க. இலவசமா நூத்துக்கணக்கான பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கீங்க. முதியவர்களுக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்கீங்க. ஆமாங்க, வாயில்லாத ஜீவனுக்கெல்லாம் உணவு போடுறதையே வழக்கமாக வச்சிருக்கீங்க. உங்க அம்மா அப்பாவுக்கு கடைசி காலம் வரைக்கும் பணிவிட செஞ்சிருக்கீங்க. உங்க பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து திருமணம் செஞ்சு உங்க கடமைய கரெக்டா செஞ்சிருக்கீங்க. உங்க கணவருக்கு நல்ல மனைவியாகவும் அவங்களுடைய உறவினர்கள் உங்களை என்னதான் கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தினாலும் முக சுளிக்காம பணிவிட செஞ்சிருக்கீங்க.
மத்தவங்களுக்கு நீங்க செஞ்ச விஷயத்துல ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது. இப்படி உங்களை பத்தி பெருமையா பல விஷயங்கள் சொல்லிட்டு போலாம். லிஸ்ட் ரொம்ப பெருசு. உங்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கத்துல இடம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார். தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட புண்ணியவதி பூமியில பிறக்கிறதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போன கண், காது, இதயம், கிட்னி இந்த மாதிரி 100% இயங்கக்கூடிய பொருட்களை டேமேஜ் பண்ணிருக்காங்க. இவங்க சரியா தூங்கல, சாப்பிடல, நல்ல காற்றை சுவாசிக்கல. இதனால இந்த உடல் மற்ற உடல் உறுப்புகளுக்கு மாத்த முடியவே முடியாது. இந்த உறுப்புகள் யாருக்குமே பயனில்லாம போயிருச்சு. இதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும். என்ன புண்ணியவதி, மத்தவங்களெல்லாம் பார்த்து பார்த்து கவனிச்சீங்க, உங்களை பார்த்துக்க தெரியலையா? உங்க உடல்நிலைய நீங்க சரியாவே கவனிச்சுக்கல, அதனால உங்களுக்கு சொர்க்கத்துல இடமில்ல. இதனால பூமியில நீங்க இன்னொரு பிறவி எடுத்து உங்களையும் நீங்க சரியா கவனிச்சுக்கணும், மத்தவங்களையும் நீங்க சரியா பாத்துக்கிட்டாதான் குறையில்லாத புண்ணியமாக இருக்கும். இதனால உங்களுக்கு இப்ப சொர்க்கத்துல இடமில்ல, நீங்க கிளம்பலாம். சரி, போயிட்டு வரேன். மனிதர்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்துமே கடவுளுடைய அனுகிரகத்தால இயங்கக்கூடியது. அதை நம்ம தேவையில்லாத உணவு பழக்கங்களாலும் அலட்சியங்களாலும் பாதிக்கப்படுகிறது. அதை நம்மளால முடிந்த வரைக்கும் பாதுகாத்து பூமியில் இருக்கும் போதே மற்ற மனிதர்களுக்கு உறுப்புகள் தானம் கொடுக்க உறுதியளியுங்கள். மனிதன் இறந்தவுடன் இங்கேயே இந்த பூமியிலேயே நல்லபடியாக பிற மனிதர்களுக்கு பயனடையட்டும்.